நம்ம Nakkheeran டிவியோட தொடர்ந்து இணைந்திருக்க பெல் சிம்பிளை கிளிக் பண்ணுங்க.
இறந்தவர்கள், வீட்டை விட்டு போனவர்கள், காணாமல் போனவர்கள் என 36,000 வாக்காளர்களை போலியாக சேர்த்து அனைத்து இடைத்தேர்தல்களிலும் பணம் கொடுத்த கட்சியை இதுவரை ஜெயித்துள்ளது. அதற்கு உச்சகட்டமாக தேர்தல் நடத்தும் அதிகாரியே மாற்றிய சம்பவம் இந்த RK நகரில் நடந்தது. பண விநியோகத்திற்கு எதிராக தேர்தல் ஆணையம் நடத்தும் போராட்ட களமாக RK Nagar தேர்தல் மாறியுள்ளது. தமிழக சட்டமன்ற தொகுதிகளை வரிசையில் வைத்தால் முதல் தொகுதி என்ற பெருமையை பெறுகிறது RK Nagar. அந்த RK Nagar இடைத்தேர்தல் என்பது தமிழக அரசியல் வரலாற்றில் ஒரு பெரிய முக்கியத்துவம் பெறக்கூடிய விஷயமாக மாறியிருக்கிறது. இதற்கு இரண்டு வரலாற்று முக்கியத்துவங்கள் இருக்கிறது. ஒன்று, Jayalalitha என்கிற ஆளுமை மறைந்த பிறகு கலைஞர் என்கிற ஆளுமை செயல்படாத போது வரக்கூடிய இந்த தேர்தல் என்பது அதிக முக்கியத்துவத்தை பெறுகிறது. இரண்டாவது முக்கியத்துவம் என்னவென்றால், 1972 தமிழக அரசியலை ஆக்கிரமிக்க ஆரம்பித்த இரட்டை இலை என்கிற சின்னம் 1987 முடக்கப்பட்டது. அன்று முடக்கப்பட்ட இரட்டை இலை மீண்டும் 2017ஆம் ஆண்டு Jayalalitha வின் மறைவுக்கு பிறகு முடக்கப்பட்டது. Sasikala Jayalalitha வை கொன்றுவிட்டார், Sasikala Jayalalitha வின் சிகிச்சையில் இருக்கக்கூடிய பல விஷயங்களை மறைத்து விட்டார், Sasikala Jayalalitha வை சாகடித்து விட்டார் என்கிற பிரச்சாரத்தை OPS அணி முன்னெடுத்து வருகிறது. அதே நேரத்தில் TTV Dinakaran அணி Sasikala படத்தை போட்டு பிரச்சாரம் பண்ணி ஓட்டு கேட்கக்கூடிய சூழலில் கூட இல்லாத நிலையில் அவர்கள் இந்த தேர்தலை சந்திக்கிறார்கள். மூன்றாவதாக, நான் தான் Jayalalitha வின் அண்ணன் மகள் என Deepa படகு சின்னத்தில் இந்த தொகுதியில் போட்டியிட்டு இந்த தேர்தலை சந்திக்கிறார்கள். இந்த மூன்று விஷயங்களுமே Jayalalitha வின் மறைவுக்கு பிறகும் இந்த தொகுதியை தீர்மானிக்கக்கூடிய சக்தியாக Jayalalitha தான் இருக்கிறார் என்பதில் அவரது மர்ம மரணத்தை பற்றிய சந்தேகங்கள் இந்த தேர்தலில் மிக வெகுவாக எதிரொலிக்கின்றன. திமுக வேட்பாளருக்காக பேசும் ஸ்டாலின் கூட அடுத்தது திமுக ஆட்சி அமைந்தால் Jayalalitha வின் மர்ம மரணத்தை பற்றி விசாரணையை துவக்குவோம் என்ற ரீதியில்தான் அவர் இன்று பேட்டியளித்துக் கொண்டிருக்கிறார். இந்த தேர்தலில் எப்படியாவது வெற்றி பெற்று விடலாம் என சிந்திக்கின்ற தினகரன் அணியினர் தமிழகம் முழுவதும் இருக்கிற மந்திரிகளை முதல்வர் தலைமையில் கொண்டு வந்து இறக்கி ஒவ்வொரு தெருக்களாக, வீடுகளாக, ஒவ்வொரு வாக்காளர்களாக சந்தித்து அவர்களுக்கு பணம் கொடுக்கும் வேலைகளில் அவர்கள் ஈடுபட்டு கொண்டிருக்கிறார்கள்.
OPS அணியால் அந்த அளவிற்கு பணம் கொடுக்க முடியாமல் போனதால் அவர்கள் தினகரன் அணியின் பண விநியோகத்தை தடுக்கும் வேலைகளில் அவர்கள் ஈடுபடுகிறார்கள். திமுகவும் OPS அணியும் தொடர்ந்து தேர்தல் கமிஷனில் புகார்கள் கொடுக்க தேர்தல் கமிஷன் களத்தில் இறங்கி மொத்தம் 30 வெளி மாநில பார்வையாளர்களை தொகுதிக்குள் இறக்கிவிட்டுள்ளது. இந்த 30 வெளிமாநில பார்வையாளர்கள் கொடுத்த புகார்களின் அடிப்படையில் சென்னை நகர போலீஸ் கமிஷனரை இடமாற்றம் செய்தார்கள். அது தவிர அந்த பகுதியில் வேலை பார்த்த துணை ஆணையாளர் மற்றும் இன்ஸ்பெக்டர்கள், அதற்கு உச்சகட்டமாக தேர்தல் நடத்தும் அதிகாரியே மாற்றிய சம்பவம் இந்த RK நகரில் நடந்தது. இது தவிர பாஜக சார்பில் கங்கை அமரன், தேமுதிக, மார்க்சிஸ்ட் கட்சி சார்பில் லோகநாதன் என பல்வேறு கட்சிகள் இந்த களத்தில் நின்று நாங்கள்தான் மறுபடியும் என்று ஒரு தமிழக மக்களுக்கு நிரூபிக்கக்கூடிய ஒரு வித்தியாசமான சூழலில் இந்த தேர்தல் நடைபெற்று வருகிறது. இந்த தொகுதி மக்கள் அப்பாவிகள், ஏழைகள், அவர்களை எப்படியாவது விலைக்கு வாங்க வேண்டும் என்ற முயற்சியில் ஒவ்வொரு தெருவிலும் தினமும் பிரியாணி பொட்டலம் வழங்கப்படுகிறது. தினமும் அந்த மக்களுக்கு புடவைகள், வேட்டிகள், சேலைகள் என பரிசு பொருட்கள் என அந்த தொகுதியில் குவிந்து வருகிறது. சென்னை நகரிலேயே உருவாகக்கூடிய குப்பைகளை கொட்டக்கூடிய இடமாக, மிகப்பெரிய சுகாதார சீர்கேட்டின் கொத்தளமாக கொடுங்கையூர் குப்பை மேடு அமைந்துள்ள இந்த தொகுதியில் அந்த குப்பை மேடை சரிப்படுத்தி அங்கிருக்கக்கூடிய 70,000 குடும்பங்களில் 57,000 குடும்பங்களுக்கு வீடு கட்டி தருவேன் என்கிற ஒரு புதுவிதமான வாக்குறுதியை தினகரன் கொடுத்திருக்கக்கூடிய தேர்தலும் இந்த தேர்தல் தான். அத்துடன் அதிமுக சார்பில் இறந்தவர்கள், வீட்டை விட்டு போனவர்கள், காணாமல் போனவர்கள் என 36,000 வாக்காளர்களை போலியாக சேர்த்து அவர்கள் மூலம்தான் இரண்டு முறை நடந்த சட்டமன்ற தேர்தலில் அதிமுக வெற்றி பெற்றுள்ளது. அதை இந்த முறை கண்டுபிடித்து திமுகவினரும் OPS அணியினரும் தேர்தல் கமிஷனோடு சேர்ந்த அந்த 36,000 வாக்காளர்களை வாக்களிப்பதிலிருந்து தடுத்திருக்கிறார்கள். அந்த 36,000 வாக்குகளுக்கு பதிலாக கூடுதலாக பணம் கொடுத்து அதிக வாக்குகளை வாங்கி காட்டுவேன் என்று தினகரன் முயற்சி செய்து கொண்டிருக்கிறார். தேர்தலுக்கு பணம் கொடுப்பது என்பது ஆரம்பித்த கட்சி அதிமுக. காஞ்சிபுரம் இடைத்தேர்தலில் அவர்கள் முதலில் பணம் கொடுக்க ஆரம்பித்தார்கள். தொடர்ந்து திருமங்கலத்தில் திமுகவினர் பணம் கொடுக்க, அதற்கு பிறகு நடந்த அனைத்து இடைத்தேர்தல்களிலும் பணம் கொடுத்த கட்சியை இதுவரை ஜெயித்துள்ளது. கடைசியாக பணப்புகாருக்கு உள்ளான தஞ்சாவூர் அரவக்குறிச்சியிலும் அந்த புகாரினால் தள்ளி வைக்கப்பட்ட அந்த தேர்தலில் அதிமுகவை வெற்றி பெற்றுள்ளது. இடைத்தேர்தல்களெல்லாம் ஆளும் கட்சியும் பண விநியோகமும் தான் தீர்மானிக்கும் என்கிற வரலாறு தமிழகத்தின் அரசியல் வரலாறாக சாபக்கேடாக பதிந்து போனது. ஆனால் இந்த தேர்தலில் பணம் கொடுத்தால் கொடுக்கட்டும், அதை வாங்கி கொண்டு நாங்கள் மாற்றி போடுவோம், அவர்கள் கொடுப்பது எங்கள் பணம் என்கிற பேச்சு வாக்காளர்கள் மத்தியில் வெகுவாக காணப்படக்கூடிய தேர்தலாக RK Nagar தேர்தல் அமைந்துள்ளது. ஒரு பக்கம் தேர்தல் ஆணையம் பண விநியோகத்தை கட்டுப்படுத்த முயற்சி எடுக்கிறது. ஆறாக பாயும் பணத்தை நாங்கள் வாங்கினாலும் தினகரனுக்கு நாங்கள் வாக்களிக்க மாட்டோம் என்று சொல்லக்கூடிய வாக்காளர்கள் இருக்கக்கூடிய ஒரு தொகுதியாக இது மாறியிருக்கிறது. வித்தியாசமாக இதுவரை தமிழகம் தனது அரசியல் வரலாற்றில் பார்த்திராத தேர்தலாக அமையும் என்பதுதான் அதை பற்றி பேசும் அரசியல் பார்வையாளர்களின் கணிப்பாக இருக்கிறது. தேர்தல் ஆணையம் இந்த முறை தினகரன் அணியினர் பணம் கொடுத்து அவர்கள் வெற்றி பெறுவதை தடுப்பதற்கான பல்வேறு முயற்சிகளில் அவர்கள் ஈடுபட்டு கொண்டிருக்கிறார்கள். போலீஸுக்கு ஒரு வழி என்றால் திருடனுக்கு 100 வழி என்பார்கள். அதுபோல அந்த கண்காணிப்பையும் மீறி பணம் கொடுக்கும் வேலையில் தினகரன் தரப்பினர் ஈடுபட்டுள்ளனர். தேர்தல் ஆணையம் RK Nagar தொகுதியின் ஒவ்வொரு தெருவிலும் வெப் கேமரா வைத்துள்ளது. அதுபோல 10 பட்டாலியன் போலீசார்களை சட்டம் ஒழுங்கு பிரச்சனைக்காக கொண்டு வந்து நிறுத்தியுள்ளது. அதே போல தேர்தல் நாளன்று வாக்கு சாவடிக்குள் லோக்கல் போலீசார் ஒருவர் கூட இருக்க மாட்டார்கள், வெளிமாநில போலீசார் தான் இருப்பார்கள் என்று திடமாக அறிவித்துள்ளது. முதல் முறையாக இந்திய தேர்தல் ஆணையத்தின் தலைமை ஆணையாளர் நஜீம் ஜெய்தியே நேரடியாக தலைமைச் செயலாளர், உள்துறை செயலாளர் ஆகியோரோடு தொடர்பு கொண்டு பேசி அந்த பண விநியோகத்தை தடுப்பதற்கு படைகள் அமைத்து கேமரா அமைத்து என முதல் முறையாக பரீட்சார்த்தமாக பண விநியோகத்திற்கு எதிராக தேர்தல் ஆணையம் நடத்தும் போராட்ட களமாக RK Nagar தேர்தல் மாறியுள்ளது. இந்த முயற்சியில் தேர்தல் ஆணையம் வெற்றி பெறுமா அல்லது RK நகரில் பணம் கொடுப்பவர்கள் வெற்றி பெறுவார்களா, மக்கள் என்ன முடிவு செய்வார்கள் என்பதை பொறுத்தே RK Nagar தேர்தல் அமையும்.